உங்ககிட்ட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பட்ஜெட் இருந்தா போதும், நீங்களும் பாத்தீங்கன்னா மாச மாசத்துல லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். அதுவும் பாத்தீங்க அப்படின்னா எல்லா பெண்களுக்கும் தேவைப்படுற ப்ராடக்ட்ஸ். இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ என்ன ப்ராடக்ட்ஸ், அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன, எல்லாமே டீட்டெயிலாக பார்த்து வச்சுக்கலாம். அது மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்குங்க. உங்களை பத்தியும் உங்களுடைய கம்பெனி பத்தியும் நீங்க எப்படி இந்த இதுக்குள்ள வந்தீங்க, இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க பத்தியும் நம்ம வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் சொல்லிடுங்க.
வணக்கம், என்னோட நேம் கிருத்திகா, காரைக்குடியில இருந்து. என்னோட நிறுவனம் பேர் வந்து மாம் கேர். என்னோட பிராண்ட் நேம் மாம் ஆனியன் சானிட்டரி நாப்கின். ஆரோக்கியம் தான் செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பெண்களின் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பெண் நல்லா இருந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும், அந்த சமுதாயம் நல்லா இருக்கும். அதனால ஆரோக்கியம் ரொம்ப முக்கியன்றதுக்காக தான் இந்த சானிட்டரி நாப்கின் பிசினஸை நான் கையில எடுத்திருக்கேன். நிறைய பெண்களுக்கு தொழில் வாய்ப்பும் கொடுத்து நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கம்.
உங்களுடைய கம்பெனில எத்தனை விதமான நாப்கின்ஸ் மேடம் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், மாம் ஆனியன் நாப்கின்ல ரெண்டு வேரியன்ட் இருக்கு. Three twenty M M double X L அஞ்சு பேட் இருக்கும் ஒரு பேக்கெட்ல. டூ எயிட்டி எம்எம் எக்ஸ்எல் ஆறு பேட் இருக்கும். ரெண்டு வேரியண்ட்டுமே ஹெவி ஃப்ளோஸ்க்கும் நார்மல் ஃப்ளோ டேக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
மேம், உங்க ப்ராடக்ட்லேயே மாம் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஏன் இந்த ப்ராடக்ட் நேம் வந்து மாம்னு வச்சீங்க?
சார், ஒரு தாய் தான் வந்து அவ குழந்தைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்றது சானிட்டரி நாப்கின். நம்மளோட ப்ராடக்ட் வந்து ஒரு தாய் அன்போட நாங்க வந்து தயாரிச்சிருக்கோம். அதாவது தாயின் அன்பையும் டெக்னாலஜியும் ஒண்ணு சேர்த்து மாம் ஆனையான் அப்படின்ற ஒரு பேர் வச்சிருக்கோம் சார். ஏன்னா நான் குழந்தையா இருக்கும்போது என்னோட அம்மா வந்து சின்ன வயசுல தவறிட்டாங்க. ஒரு தனியா ஒரு பெண் குழந்தை எப்படி ஒரு பீரியட்ல அவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி வந்திருக்காங்கன்றது நான் உணர்வுபூர்வமா உணர்ந்திருக்கேன். ஒரு ஒரு ப்ராடக்டை அப்பாட்ட அப்பா எனக்கு பேட் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றதுக்கு கூட அவ்வளவு கூச்சப்படுவேன் நானு. இப்போ உள்ள இப்ப காலகட்டத்திலயும் மக்கள் வந்து ஒரு ஸ்டால்ல போய் இந்த ப்ராடக்டை வச்சா கூட எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு எட்டி பார்த்துட்டு போற அளவுக்கு தான் இருக்கு. இதை பத்தின விழிப்புணர்வே இல்லை. ஸோ ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு ஒரு நல்ல பொருளை வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வோட நாங்க மாம் ஆனியான்ற பிராண்ட் நேம் வந்து வச்சிருக்கோம் சார்.
இந்த பீரியட்ஸ் டைம்ல எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி வந்து பிளட் ஃப்ளோ இருக்காது. ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு கம்மியாக இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு உங்க ப்ராடக்டோட அப்சர்ப்ஷன் இருக்கும் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணியே காமிங்க. ஏன்னா அப்பதான் கரெக்டாக தெரியும் இல்லையா?
ஆமா சார், கண்டிப்பா. நம்ம கிட்ட எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு வேரியன்ட் இருக்கு. ஹெவி ஃப்ளோ டேஸ்க்கு டபுள் எக்ஸ்எல்லும் நார்மல் ஃப்ளோ டேஸ்க்கு எக்ஸ்எல்லும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு லைவாவே மார்க்கெட்ல இருக்கிறதுக்கும் நமக்கும் எந்த அளவுக்கு அப்சார்ப்ஷன் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் லைவாவே இங்க செஞ்சு காமிக்கிறேன் சார். ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி பேக்கிங் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பாருங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஓப் இது மாதிரி ஓப்பன் கொடுத்துருப்போம். இதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள இருந்து நாப்கின் எடுத்துக்கலாம். ஒன்ஸ் எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் சார் இதோட ப்ளஸ் பாயிண்ட். மனிதனோட மூச்சு காத்தி படாத அளவுக்கு ரொம்ப ஹைஜீன் பேக்கிங் கொடுத்துருக்கோம். இதுல எக்ஸ்பிரி டேட்டு உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கோம். மூணு வருஷம் எக்ஸ்பிரி இருக்கு, எல்லாமே இதுல நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த லேயர்ஸ் எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் அழகா நாங்கள் பேக் பேக்கிங் கொடுத்துருக்கோம். இது double X L three twenty mm அஞ்சு பேட் இருக்கும். இதுல வந்து எக்ஸ்எல் டூ எயிட்டி எம்எம் ஆறு பேட் இருக்கும். ஸோ இது ரெண்டு வேரியண்ட்டும் நம்மகிட்ட இருக்கு. இப்போ லைவா அதோட அப்சார்ப்ஷன் டெஸ்ட் நம்ம போயிடலாம் சார். ஸோ இது சந்தையில் விற்கக்கூடிய ப்ராடக்ட். இதை நீங்க டச் பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு அது உங்களுக்கு டச் பண்ணாலே தெரியும். இதையும் பாருங்க, நம்மளோட மாம் நாப்கினையும் பாருங்க, இதையும் டச் பண்ணுங்க. அந்த சாஃப்ட்னஸ் எப்படி இருக்கு?
ஸோ ஃபீல் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க. அது இது சாஃப்டாக இருக்குது, இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது.
எது சாஃப்டா இருக்கு? மாம் நாப்கின். ஆமா, ஓகே சார். ஸோ இதுதான் சார் அந்த ஆனியான் ஸ்டிப்பு. இதுதான் அந்த ஆனியான் நான் சொன்னேன் இல்லையா, அதை தான் வந்து இந்த லேயர்ல கொடுத்துருக்கோம். நான் வாட்டர் ஊற்றி எவ்வளோ அப்சார்ப்ஷன் இருக்கு அப்படின்றத காமிக்கிறேன். ஒன்ஸ் இதை ஓப்பன் பண்ண, நார்மலாக கடையில் விற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேக்கெட்டுமே இங்கே இங்கெல்லாம் எதுவுமே ஓப்பன் இருக்காது, ஃபுல்லாக சீல் பண்ணியிருக்கும். நம்மளா தான் பிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவான உறுப்பில் பயன்படுத்துறதுனால நம்ம ஹைஜீனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம வற்புறுத்திட்டு இருக்கோம். ஸோ இது வந்து two eight three twenty mm. இதை வந்து நான் ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் உங்களுக்கு நான் வாட்டர் ஊற்றி செக் பண்ணுறேன். இது சந்தையில் விற்கக்கூடிய நாப்கின். இதுவும் வந்து நான் உங்களுக்கு வாட்டர் ஊற்றி செக் பண்ணுறேன். ரெண்டும் எந்த அளவுக்கு அப்சார்ப்ஷன் இருக்குன்னு பாருங்க. இது வந்து நான் டூ ஃபிஃப்டி எம்எல் வாட்டர் எடுத்திருக்கேன்.
ஓகே,
டூ ஃபிஃப்டி எம்எல் தேவையா அப்படின்னா நார்மலாக தேர்ட்டி டு ஃபார்ட்டி எம்எல் தான் அப்சார்ப்ஷன் இருக்கும். பட் வாட்டரோட டென்சிட்டி ரொம்ப கம்மின்றதுனால நம்ம லிக்விட் அதிகமாக எடுத்திருக்கோம். ஸோ எவ்வளோ நீங்கள் நேரம் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஈர உணர்வே இருக்காது. அதுக்கான டெஸ்ட் தான் இது. ஸோ இதுல டூ ஃபிஃப்டி எம்எல் ஊற்றியாச்சு. இதுல வந்து ஐம்பது எம்எல் ஊத்துறேன். ஐம்பது எம்எல் தான் நார்மலா இது அப்சார்ப் பண்ணும். ஸோ ஐம்பது எம்எல் கூட இது தாங்குதான்றது நீங்களே பாருங்க.
காட்டுங்க. இப்போ இது வந்து ஃபிஃப்டி எம்எல் இல்லையா?
ஆமா, இது ஃபிஃப்டி எம்எல்.
ஓகே, இது நான்
இது நார்மலா கடையில விற்கிற ப்ராடக்ட். உங்களுக்கு லைவா தான் நான் செக் பண்ணி காமிக்கிறேன், எந்த கட்டிங் எடிட்டிங் எதுவுமே கிடையாது. ஸோ இதுல டூ ஃபிஃப்டி எம்எல் ஊற்றிருக்கோம், இதுல ஃபிஃப்டி எம்எல் ஊற்றிருக்கோம். சரி, இப்போ நீங்க இந்த டூ ஃபிஃப்டி எம்எல் ஊத்துனதையும் இந்த ஃபிஃப்டி எம்எல் ஊத்துனதையும் டச் பண்ணி பாருங்க சார். எது உங்களுக்கு ட்ரையா இருக்குன்னு பாருங்க. சும்மா அப்படி தொட்டு பாருங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி தெரியுது, தெரியும் தெரியும்.
ஆமா தெரியுது. இது பாருங்க, நீங்க நல்லா சும்மா அமுக்கி பாருங்க, நல்லா ப்ரெஸ் பண்ணு.
இங்க பாருங்க, இந்த கையில் அழுத்துறேன் நான்.
ம் எதுவுமே இல்லை. ஸோ இங்க பாருங்க, இது வந்து மார்க்கெட்ல விற்கக்கூடிய பிராண்டு, எவ்வளோ ஈரம் இருக்கு பாருங்க. இது நார்மலா நம்மளோட ப்ராடக்ட் எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஸோ ஒரு சந்தையில விற்கக்கூடிய பிராண்ட்ல இப்போ நான் தண்ணி புழிஞ்சேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது எம்எல்லும் வெளியே வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஈர உணர்வோட ஒரு வேலையை எப்படி நம்மளால செய்ய முடியும்? அது போக இதுல யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக். தெரியுதா?
ம்.
இதுல ஒரு லேயர் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த ஜெல்லு. இது சிலிக்கான் ஜெல். இது வந்து கேன்சரை உருவாக்கக்கூடியது. இதுல பர்ஃப்யூம் இருக்கு. இந்த பர்ஃப்யூம் வந்து தலைவலி, வாமிட்டு, ஸோ கர்ப்பப்பையில புற்றுநோய் வர்றதுக்கும் காரணமா இருக்கு. மேல இருக்க லேயர் பார்த்தீங்கன்னா இதுவுமே பிளாஸ்டிக்.
ம்.
இது வந்து மண்ணோட மண்ணா மக்காது, அறுநூறுல இருந்து எழுநூறு ஆண்டுகள் ஆகும். இப்போ இது நம்மளோட மாம் நாப்கினை பாருங்க, ஒரு டிராப் கூட உங்களுக்கு தண்ணி லீக் ஆகாது. இது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம ஊத்துன தண்ணியை அப்படியே இது ஜெல்லா மாத்திக்கும். ஸோ இதுல இருக்க அந்த ஃபர்ஸ்ட் லேயர் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்ல பண்ணியிருக்கோம். இது வந்து உங்களோட ஸ்கின்ல டச் ஆகும்போது எந்த ஒரு இரிட்டேஷனும் இருக்காது. இது பியூர் காட்டன்ல நம்ம பண்ணியிருக்கோம். இதுதான் அந்த ஆனியான் ஸ்டெப், மேற்கு ஐரோப்பா தொழில்நுட்பம். இது வந்து டாக்டரால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு இன்வென்ஷன் ப்ராடக்ட், ஒரு கண்டுபிடிப்பு. இதுலதான் அந்த அஞ்சு டெக்னாலஜி இருக்கு. So first layer, second layer, இதுக்குள்ள இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஜெல். இப்போ டூ ஃபிஃப்டி எம்எல்லுமே இந்த வாட்டரை வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கு. இதுல ஏர்லைட் பேப்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஏர்லைட் பேப்பர், அதுக்கப்புறம் இந்த ஜெல்லு. இதுல இருந்து நீங்க ஒரு டிராப் கூட தண்ணியை எடுக்க முடியாது. ஸோ நம்ம யூஸ் பண்ணி இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ஆர்கானிக் ஜெல்லு தான் இது கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பியூர் காட்டன் கர்ச்சிப் மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா காட்டன் தான். இது சுடுதண்ணியில போட்டு நம்ம வந்து பண்ணாலும் அப்படியே கர்ச்சிப் மாதிரி இருக்கும். இதெல்லாம் கூழ் மாதிரி ஆயிரும். So and then last layer, இது வந்து பாருங்க நல்லா ஹோல்ஸ் இருக்கும். இதுவுமே வந்து எட்டு லேயர் இருக்கு. எட்டு லேயருமே பிரீத்தபிளா இருக்கும். இதை நீங்க கிழிச்சிங்கன்னா கிழிச்சிரும், மண்ணோட மண்ணா மக்கிரும்.
சு- சுற்றுச்சூழலுக்கும் எந்த ஒரு கெடுதலும் கிடையாது.
இல்ல ஸோ கெடுதலும் கிடையாது. அரௌண்ட் ஒன் இயர்ல அந்த டூ இயர்க்குள்ள டீகம்போஸ் ஆயிரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தோல்ல பட்டுச்சுன்னா அந்த கருமை ஆகுறது, தோல் ஸ்கின் வந்து ஃபுல்லா டேமேஜ் ஆகுறது, அரிப்பு வருது, இது அப்படியே எரிச்சல் கொடுக்கும். இதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. நம்மளோட பியூர் காட்டன்ல நம்ம பண்ணியிருக்கோம் சார். இதுதான் டிஃப்ரென்ஸ்.
மேடம், இது மூலியமா ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வீட்டில் இருக்க லேடிஸ்க்கு கிடைக்குமா மேடம்?
கண்டிப்பா சார். ஏன்னா இன்னைக்கு ஒரு துணி பிசினஸ் பண்றாங்க, ஒரு ஜுவல்லரி பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா அதுக்குன்னு தனியா கடை வசதி வேணும், கரண்ட் பில் எல்லாமே நிறைய செலவுகள் இருக்கு. மினிமம் ரெண்டாயிரம் ரூபாய் முதலீடு இருந்ததுன்னா இந்த பொருளை வாங்கி அவங்க மாமான நாப்கினை ஃபர்ஸ்ட் அவங்க ஒரு யூசரா வாங்கி பயன்படுத்தி இதோ இது வந்து உணர்வு பூர்வமா கனெக்ட் ஆகுற ப்ராடக்ட். ஏதோ கண்ணுல பார்த்து வாங்குறோம் அப்படின்றது இல்லாம அவங்க பயன்படுத்தி இதனால் பயன் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து தொழில் வாய்ப்பாவும் எடுத்து பண்ணலாம். இதுக்கான என்ன நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா, ஆன்லைன்லயே நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் பத்தி எப்படி பேசணும், எத்தனை லேயர் இருக்கு, ஸோ இந்த ஆனியான் ஸ்ட்ரிப்பை பத்தின விளக்கங்கள் முழுமையா அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அவங்கள ஒரு நல்ல ஒரு பெண் தொழில் முனைவரா உருவாக்குறோம். ஸோ மாசம் மாசம் வாங்குற ஒரு பொருள் வருடம் முழுவதும் அவங்க வாழ்நாள் முழுவதும் இந்த ப்ராடக்ட் வந்து கண்டிப்பா தேவை. அந்த மாதிரியான ஒரு ஃபீல்டு இன்னைக்கு வந்து மூணு கோடி பெண்கள் இருக்காங்க தமிழகத்துல. ஸோ எல்லாருக்குமே தேவைப்படுற பொருள், அதுலயும் முக்கியமா அவங்களோட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பொருள். அவங்க தலைமுறை தாண்டி இந்த பிசினஸ் போகும் சார். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல ப்ராடக்ட் இந்த மாம் ஆனியன் நாப்கின்ஸ்.
மேடம், ஒரு விஷயம் என்னன்னா, சீப்பா இருக்கிறது பெஸ்டா இருக்காது, பெஸ்டா இருக்கிறது கண்டிப்பா சீப்பா இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுது ப்ரைஸ் எப்படி இருக்கும், அது ஏன் அந்த ப்ரைஸ் வச்சிருக்கீங்க?
சார், எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில தான் இந்த ப்ராடக்ட் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இப்போ இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தி மூணு ரூபா ஒரு பேக்கெட்டோட காஸ்ட். பட் நம்ம கஸ்டமருக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ நைன்டி நைனுக்கு ஒரு international premium quality sanitary napkin எல்லா தரப்பு மக்களும், ஈவன் நூறு நாள் வேலை பார்க்குறவங்க கூட நம்ம ப்ராடக்ட்டை வாங்கி ரொம்ப அருமையா இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க சார். ஸோ அந்த அளவுக்கு அவங்களோட மிராக்கிளான ப்ராடக்ட். ஸோ தொண்ணூத்தொன்பது ரூபாயில இருந்து வாங்கிக்கலாம். நீங்க பிஸ்னஸா எடுக்கணும், தொழில் வாய்ப்பா எடுக்கணும் அப்படின்னா மினிமம் ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து எடுக்கலாம். ரெண்டாயிரத்துக்கு வாங்குனீங்கன்னா இருபத்தஞ்சு பாக்கெட் வரும். அதுக்கப்புறம் ஐம்பது பாக்கெட்டு, நூறு பாக்கெட்டு, ஆயிரம் பாக்கெட்டுன்னு வெண்டர்ஷிப்பும் நம்ம கொடுக்குறோம். ஸோ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா ஒரு பாக்கெட்டோட காஸ்ட் எயிட்டி ருபீஸ்க்கு வரும். நீங்க நைன்டி நைனுக்கு சேல் பண்ணிக்கலாம். ஐம்பது பாக்கெட் வாங்கினா செவன்டி எயிட்டுக்கு வரும், நைன்டி நைனுக்கு சேல் பண்ணிக்கலாம். நூறு பாக்கெட் வாங்குனீங்கன்னா செவன்டி ஃபைவ்க்கு வரும், நைன்டி நைனுக்கு சேல் பண்ணுவீங்க. சரி, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த பிசினஸ் ஆரம்பிச்சாங்கன்னா இருபத்தி நாலு பர்சன்டேஜ்ல இருந்து இதோட ப்ராஃபிட் மார்ஜின் உங்களுக்கு கிடைக்கும் சார். அன்லிமிட்டெட். நீங்க எவ்வளவு ப்ராடக்ட் வேணாலும் உங்களோட தொழில் வந்து இதை விருத்தி பண்ணணும் அப்படின்னா உங்களோட டைம் அண்ட் உங்களோட எஃபிஷியன்சி தான் சார் ரொம்ப முக்கியம். ஏதோ இன்னைக்கு வாங்கணும், யூஸ் பண்ணோம், இந்த ப்ராடக்ட் எடுத்து பண்ணோன்றது இல்லாம ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த சுகாதார கல்வியை தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட சுற்றுச்சூழல்ல இருக்க பெண்களுக்கு மா மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நல்ல டீட்டெயிலா பேசி இந்த தொழிலை எடுத்துட்டு போகலாம். நான் லட்சக்கணக்கான வருமானம் வந்து பண்ண முடியும் சார். ஏன்னா இது வந்து ரொம்ப டிமாண்டான ப்ராடக்ட். ஒன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா திரும்ப இந்த ப்ராடக்ட் தேடி வந்து வாங்குவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட். இது வரைக்கும் நிறைய பேர் வாங்கினவங்க திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க எங்ககிட்ட.
மேடம், இப்போ இந்த பொருளை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களாம் ரிட்டர்ன் பண்ணா நீங்க எடுத்துப்பீங்களா?
சார், நாங்க சொன்ன இந்த ஆனியான் ஸ்டிப் வந்து வேலை செய்யல, உங்களுக்கு ஓடர் வருது, இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா நீங்க ப்ராடக்ட் வாங்கியிருந்தீங்கன்னா அதை கொடுத்துட்டு நீங்க காசை ரிட்டர்ன் வாங்கிக்கலாம் சார். அதே மாதிரி எங்களை இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்க பெரிய லெவல்ல பிசினஸ் பண்ணணும் அப்படியே யோசிச்சீங்கன்னா எங்களை நேர்ல வந்து உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா காரைக்குடியில தான் எங்க ஆஃபீஸ் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ எங்களோட ஆஃபீஸ்க்கு வந்து நேரா வந்து பார்த்துட்டு ப்ராடக்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க தாராளமா வெண்டார்ஷிப்பும் எடுத்து உங்க தொழிலை வந்து விரிவுபடுத்தி பண்ணலாம் சார்.
மேடம், உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் எடுக்கும்போது எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்க முடியுமா? எவ்வளோ நாள்ல கையில கிடைக்குங்க?
சார், நம்ம கிட்ட ஸ்டாக் எப்பவுமே அவைலபிளா இருக்கும். ஏன்னா நிறைய ப்ராடக்ட் இருக்கு.
நீங்க வித்தின் ப்ராடக்ட் நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா சேம் டேல டெஸ்பேச் ஆயிரும். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம் சார்.
மேடம், இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு இந்த ப்ராடக்ட்ஸை எப்படி வந்து ஆர்டர் பண்றது? ஏன்னா எல்லாத்தாலையும் வந்துட்டு போக முடியாது. எப்படி வந்து?
சார், இது ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம் sir. Twenty four bar seven மாமேனியன் shop dot காம்ன்ற வெப்சைட்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க வாட்ஸ்அப்ல என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா ப்ராடக்ட் பத்தின முழுமையான விளக்கங்கள் கொடுத்துருவோம். அதுலயும் நீங்க வாட்ஸ்அப் மூலமாவும் உங்களோட ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம் சார்.
மேடம், இந்த ப்ராடக்ட் வந்து தயாரிக்கிறதையும் காட்டிடலாமா? எப்படி இதை தயாரிக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஹைஜீனிக்கா இருக்குன்னு காட்டிடலாமா நம்ம வியூவர்ஸ்க்கு?
கண்டிப்பா சார், நம்ம எல்லாமே ஓப்பனா தான் கொடுத்துருக்கோம். இது எப்படி தயாராகுதுன்றது நம்ம வீடியோ இருக்கு, நீங்க வீடியோலயும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் டைமாக எல்லாத்துக்குமே பயன்படுற ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியும் யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இது மூலிமா பல லட்சங்கள் வந்து கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். பெரிய பெரிய பிராண்டிங்கான கம்பெனிஸாக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, உங்களால சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி.